திட்டங்கள் விரைவாக மக்களை சென்றடைய தமிழ்நாடு அரசு கவனம் செலுத்தி வருவதாக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
சட்டப்பேரவையிலே டேபிள் பண்ணுகின்ற சமயத்தில் தான் அதை எடுத்து ஆடிட் இப்படி சொல்லுது, நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி எல்லோருமே இதை உங்களை பயன்படுத்தினா சில அரசியல் மாற்றங்களை உருவாக்கி விடுகிறது. சாதாரண விஷயம் இல்லை. கணக்கு என்பது, இந்த தணிக்கை என்பதும் மிக முக்கியமானது. இன்னும் மக்களுடைய வரிப்பணம் மக்களுக்கே சென்று பயனடைகின்ற நிலையில் இருக்கிறது என்றால் அதற்கு ஒரு தம்பி செல்வ பெருந்தகை சொன்னது போன்று மூன்றாவது கண் மட்டுமல்ல, ஒரு கடுவாளமாக நம்முடைய குதிரைக்கு கடுவாளம் போடுவது போன்று அதை நீங்கள் அது மரத்துக்கு வேறு மாதிரி எங்கே இருக்கீங்கன்னே பல பேருக்கு தெரியாது. உங்கள்கிட்ட வந்து எளிதாக வந்து அணுகி இதை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு உங்களை சொல்ல முடியாது. ஆனால் உங்கள் பணியை அப்படியே உங்கள் கடமையை செய்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் நூறு சதவீதம் சரியாக செய்கிறவங்களும் இருக்காங்க. சில நேரங்களில் சில தவறுகளும் நடந்துடும். அரசியலுக்காக மட்டுமல்ல, சில பேர் எந்த சூழலிலும் தான் இந்த பணியிலிருந்து ஒருபோதும் என்னுடைய கடமையை தவற மாட்டேன்னு பல பேர் இருக்காங்க. இப்போ கூட நாங்கள் பேரை வாசிக்கும்போது நாகல்சாமின்னு ஒரு பேர், நாங்கள்லாம் டிபேட்டில் போகிற காலத்திலேருந்து நாகல்சாமி நாகல்சாமின்னு நிறைய விஷயங்களை பேசுவோம். என்ன அப்படின்னா, டான்ஜெட்கோ என்று எண்ணுகின்றேன். அதில் வந்து மெம்பர் உறுப்பினராக இருந்தபோது அவர் அதில் இருக்கின்ற தவறை அந்த இடத்திலே சுட்டி காட்டுகின்றார். எவ்வளோ தைரியமாக இங்கே இப்படி பண்ணியிருக்காருன்னு பார்த்தா இங்கே வந்தபிறகு தான் தெரியுது, இந்த கணக்காய்வில் அவர் இருந்த காரணத்தினால்தான் அதை சுட்டி காட்டி பேசியிருப்பாருன்னு நான் நம்புகிறேன். என்னுடைய வாழ்த்துக்கள்.